ஒரு சின்ன ப்ராஜெக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? எல்கேஜி படிக்கிற பையனோட ஒரு சின்ன ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட். ஸோ அதில் கொஞ்சம் அம்மாவோட அப்பாவோட எஃபெக்ட்ஸ் போட்டு அந்த ரிசல்ட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னா, ஜஸ்ட்டு ஆக்கி எழுதணும். கம்ப்ளீட்டாக ஆக்கி எழுதி அதோட பிக்சர்ஸை ஒட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ப்ராஜெக்ட். இதில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், அதில் ஒரு சின்ன எஃபர்ட் நம்ம போட்டோம். பிக்சர்ஸ் எதுவுமே நம்ம வாங்கி ஒட்டாமல் அதை நம்மளே ட்ரா பண்ணி குழந்தைய பண்ண வச்சோம். ஸோ அவன் ரொம்ப ஹாப்பியாக அதை இன்வால்வ் பண்ணி அவன் அந்த ப்ராஜெக்டை பண்ணான். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்கன்னா, அதை ஜஸ்ட்டு கடையில் நம்ம வாங்கி கொடுக்காம நம்ம அதில் நம்மளோட எஃபர்ட்ஸ் கொஞ்சம் போட்டு அவங்கள கம்ப்ளீட்டாக பண்ண வச்சோன்னா அவங்க ரொம்ப ஸ்கூலுக்கு போகிறது ரொம்ப ஹாப்பியாக போவாங்க, அதை என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸ் அவங்க என்ஜாய் பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு மெமரபுளாக இருக்கும், மைண்டில் அது அப்படியே பதியும். ஸோ இந்த மாதிரி ட்ரிக்கை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த குழந்தை இதை கம்ப்ளீட்டாக அவன் வந்து ட்ராயிங் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக பண்ணிகிட்டு இருந்தான். அண்ட் then அதோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா, மிஸ் வந்துட்டு ஒரு வெரி குட் கொடுத்து, ஸ்டார் கொடுத்து, ஸ்மைலி போட்டு அனுப்பியிருந்தாங்க. ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அந்த ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் ரொம்ப சக்ஸஸாக பண்ணதுக்கு சூப்பராக இருந்தது.